ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook சேனலுக்கு. சுவையான susiyum நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா இந்த பலகாரம். ஸோ susiyum வந்து நம்ம வந்து நிறைய கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி பொரித்து செஞ்சு சாப்பிடாம நம்ம வந்து குழிப்பணியார கல் வச்சு சூப்பராக சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ருசியாக இருக்கும். மேல் மாவு நல்லா கிறிஸ்பியாக, உள்ளக்க நல்லா செம்ம சாஃப்டாக. இது செய்யறதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பை வந்து நல்லா 2லேருந்து 3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு நல்லா வந்து ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது எதுனால ஊற வைக்கிறோன்னா, நம்மளுக்கு அப்போ தான் குக்கரில் வந்து போட்டு செய்ய உடனே ஈஸியாக ஒரு 2-3 விசில்லையே முடிஞ்சிடும் விஷயம். இல்லாட்டிக்கு 4 விசில், 5 விசில், 6 விசில்னு போகும், வேகாமல் இருக்கும் பருப்பு. அதனால தான் இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறது. ஸோ வந்து நான் இன்றைக்கி இது 3 விசில் நல்லா போட்டு வேக வச்சுட்டேன். சூப்பராக மலர்ந்துடும். ஒரு கப்பு கடலைப்பருப்பு வந்து 1.25 கப்பு தண்ணி ஊற்றி வேக வச்சாச்சு. ஸோ தண்ணி எதுவுமே இருக்காது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வந்து ஃபில்ட்ரு வேறு பண்ணணும். ஸோ வந்து அது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டு ஒரு 3/4 கப்பு நல்லா அமுக்கி எடுத்துக்கிட்டேன். 3/4 கப்பு வெல்லம், அதே மாதிரி 3/4 கப்பு தண்ணி. வெல்லம் தண்ணி நல்லா கொதிச்சா போதும். உங்களுக்கு இனிப்பு நிறையா வேணும் அப்படின்னா 1 கப்பு வெல்லம் போடணும். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இப்போ நம்ம கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்தாச்சு. அதோட வந்து இந்த தண்ணியும் வெல்லம் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, கொதிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து நல்லா ஆறிட்ட பின்னாடி சேர்த்துக்கோங்க. அதோட 2 ஏலக்காவையும் போட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறலாம். அதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு தேங்காய் துருவல், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கிட்டு, தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்க வேணால் ருசி ரொம்ப அதிகரிக்கும். ஸோ தேங்காய் துருவலை ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா வதத்துக்கலாம். அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்குமே உப்பு சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும் இல்லையா, இல்லாட்டி சப்புன்னு இருக்கும். அதோட வந்து இப்போ இது நல்லா கலந்துட்டு இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கடலை மாவு கடலைப்பருப்பு பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக தண்ணியெல்லாம் அளந்து கரெக்டாக வச்சனால கரெக்டாக இருக்குது. அப்படி தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா நேரம் வந்து வதக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நேரம் ஆகும், வேறு ஒன்றும் ஆகாது. அதோட ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து பாத்திரத்தை விட்டு வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஃபுல்லாக வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னா நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துல நல்லா ஆறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறிட்ட பின்னாடி நம்மளுக்கு உருண்டைகள் போட்டுக்கிறலாம். இது மாதிரி உருண்டைகள் போட்டு வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால் இது மாதிரி உருண்டைகளை போட்டு வச்சுக்கிட்டேன். இது ஈவன் பிகினர்ஸ் கூட, இது வரைக்கும் சமைக்கவே தெரியாதவங்க கூட இது ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வந்து இந்த உருண்டைகளில் 20 உருண்டைகள் வந்தது. அதோட 3 உருண்டை வந்து போயிருச்சு, சாப்பிட்டுட்டோம். அதோட வந்து இப்போ வந்து நம்ம தட்டில் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுக்கு மேல் மாவுக்கு வந்து ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதோட கொஞ்சோண்டு உப்பு, அதோட ஒரு ஸ்பூன் சீனி. சுகர் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா மேலே கலர் கொடுக்கும், அதே நேரத்தில் மாவு வந்து மேல் மாவு சப்புன்னு இருக்கும். அதனால இது சுகர் கொஞ்சம் உப்புன்னு சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன செய்யலாம்னா அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக வந்து ஒரு கப்புக்கு வந்து கரெக்டாக ஒரு 1.5 ஸ்பூன் மிச்சம் ஆச்சு. அது மாதிரி கலந்துக்கோங்க. பேட்டரை கலந்துட்டு இப்போ குழிப்பணியார கல்லில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி நம்ம இந்த உருண்டைகளை அந்த பேட்டருக்குள்ளே போட்டுட்டு அப்படியே அழகாக மெதுவாக எடுத்து வச்சிடலாம் ஸ்பூன் மூலியமாக. இது மாதிரி கரெக்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பேட்டரியில் வந்து மாவெல்லாம் வடியாமல் கரெக்டாக இருக்கும். இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டேன். உருண்டைகளை ஒன்றா குட்டியாக போட்டோம்னா நிறையா வரும் நம்மளுக்கு. நான் கொஞ்சம் பெரிய உருண்டைகளாகவே போட்டுக்கிட்டேன். நல்லா ஷேப் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இனிப்பெல்லாம் நல்லா திட்டமாக கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடும், நமக்கே தெரியும் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதோட மறுபக்கம் திருப்பிக்கலாம். இது பாருங்கள், உங்களுக்கே தெரியுது இல்லையா, கோல்டன் கலரில் லைட் கோல்டன் கலர் வந்தவுடனே திருப்பிக்கோங்க. அழகாக ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அதோட நல்லா ரெண்டு பக்கம் வெந்துட்ட பின்னாடி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு ரொம்ப tasty அண்ட் ஹெல்த்தியான சுவ்யம் ரெடி ஆயிடுச்சு. சுவ்யம், susiyum, suzhiyam ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.